கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய ஜீவ வார்த்தையாக யோவான் 12வது அதிகாரம் 35, 36வது வசனங்களை வாசிக்கிறேன். நன்றாய் கவனியுங்கள். அதற்கு இயேசு, இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும், இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் என்னதென்று அறியான். ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாகும்படிக்கு ஒளியினிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்றார். இவைகளை இயேசு சொல்லி அவர்களை விட்டு மறைந்தார். ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நாம் வாசிக்க கேட்டோம். இயேசு சொன்னார், கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும். அந்த ஒளி உங்களிடத்தில் இருக்கும் பொழுது அந்த ஒளியை நீ விசுவாசிங்கள், அந்த ஒளியின் பிள்ளைகளாக மாறுங்கள். இருளில் நடக்கிறவன் தன் போகிற இடம் இன்னதென்று அறியான். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே. இந்த அநேக மக்கள், ஏன் நானும் நீங்களும் இருளில் நடக்கிறோம், இருளில் தடுமாறுகிறோம், நான் போகிற இடம் என்னதென்று தெரியாமல் தவிக்கிறோம். அநேக வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் தான் செய்கிறது என்ன, எங்கே போகிறேன் என்று தெரியாதபடி இருளிலே தட்டு தடுமாறி நடந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன காரணம் பிரியமானவர்களே? இருள் என்பது எதை குறிக்கிறது? பாவத்தை குறிக்கிறது, சாபத்தை குறிக்கிறது, அக்கிரமத்தை குறிக்கிறது, அநியாயத்தை குறிக்கிறது. அன்பானவர்களே, இருளில் நடக்கிறவன் தன் போகிறது என்னதென்று அறியான். அநேகருடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கிறது பிரியமானவர்களே. வேதம் சொல்கிறது, எந்த மனுஷரையும் பிரகாசிப்பிக்கிற அந்த மெய்யான ஒளி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எந்த மனுஷனையும் யாராக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் இயேசுவிடத்தில் வருகின்றார்களோ அவர்கள் அந்த ஒளியை பெற்றுக்கொள்வார்கள், அந்த வெளிச்சத்தை பெற்றுக்கொள்வார்கள். பிரியமானவர்களே, எனதான் இயேசு சொன்னார், நானே இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறேன், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், நானே வழி என்று சொன்னார், நானே ஒளி என்று சொன்னார். பிரியமானவர்களே, அந்த ஒளி ரொம்ப நாள் இருக்காது இந்த உலகத்தில். பரிசுத்த வேதம் சொல்கிறது, கொஞ்ச காலம், இந்த கொஞ்ச காலம்தான் ஒளி இருக்கும். அந்த ஒளி இருக்கும் பொழுது அந்த ஒளியை விசுவாசிங்கள், அந்த ஒளியை பெற்றுக்கொள்ளுங்கள். மின்சாரம் இருக்கும் பொழுதே நாம் நம்முடைய டார்ச் லைட்டோ எந்த மாதிரி லைட்டோ நாம் அதை சார்ஜ் பண்ணி வைத்துக்கொள்ள வேண்டும். வைத்துக்கொள்ளாவிட்டால் மின்சாரம் போகும் பொழுது நாம் இருளிலே நடப்போம். அதே போல தான் பிரியமானவர்களே, அந்த வெளிச்சத்தை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்கள். உள்ளத்தில் வெளிச்சம் இருக்கட்டும், ஒளி வீசட்டும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஒளி என்ன? கிறிஸ்துவுடைய குணம்தான். அவரே மகிமையானவர். கிறிஸ்துவுடைய குணத்தை காண்பிக்கிறது. இயேசுடைய குணங்கள், ஆவியின் கனிகள், அது வெளிச்சத்தை தருகிறது. யாரெல்லாம் கிறிஸ்துவுடைய குணத்தை பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள் இந்த உலகத்திலே ஒளி வீசுவார்கள், இருளில் நடக்க மாட்டார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எனவே இது கிருபையின் காலம், தவணையின் காலம். இனியும் காலம் செல்லாது. இனி இந்த உலகம் வெகு நாள் செல்லாது. எல்லாற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று பிரியமானவர்களே. எனவே அந்த ஒளி இன்றைக்கே இருக்கிறது. இன்றைக்கே அணுகிற காலம், இன்றைக்கே ரட்சணை நாள். நாளை நாம் இருப்போமா என்று தெரியாது. இன்றைக்கு அந்த ஒளியை பெற்றுக்கொள்வோம். ஒளியை நாம் விசுவாசிப்போம். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி சாமி. இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அந்த ஒளியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே. உம்மை விசுவாசிக்க வேண்டும். இந்த பாக்கியத்தை கொடுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.